இது சைன் பண்ணி தானே இருக்கிறீங்க என்ன?
இல்லை, மக்கள் தான் நான் போட்டிருக்கோம் நாங்கள்.
பொதுவா இதுல சைன் பண்ணவே இல்லை ஒருத்தர்.
எல்லாத்துலேயும் அப்படிதான். மக்கள் வந்து நாங்கள் பொதுவாக அடிச்சிருக்கிறோம்.
சரியா, ஓகே. இதுதான் ஆதாரம் வந்து நீங்க சொன்னது சரிதான். ஓகே. என்னண்டா முல்லைத்தீவு மாவட்டத்தில் மீன்பிடித்துறை என்னது கிட்டத்தட்ட எங்களோட மாவட்ட மக்களில் கிட்டத்தட்ட 20 வீதமானாக்கள் மீன்பிடி துறையில் ஈடுபட்டிருக்கணும். கிட்டத்தட்ட எங்களோட மாவட்டத்தில் 71 கிலோமீட்டருக்கு மேலே கடல் வளம் இருக்கு. இப்போ எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை, அதாவது மீனவர்களுக்கு மாவட்டத்துக்குரிய பிரச்சனை வந்து இந்த மீன் வளம் வந்து தவறான சட்டவிரோதமான முறையில் இந்த வளம் அளிக்கப்படுது. அதில் ஆகப்பெரிய பிரச்சனை வந்து இந்திய மீனவர்களால் வந்து சட்டவிரோதம் அளிக்கிறதால உங்களோட வாழ்வாதாரம் அது உங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் இல்லை. அடுத்தது இலங்கையில் இருக்கிற மீனவர்களும் சட்டவிரோதம். அதில் ரெண்டு வகை, ஒன்று ஆழ்கடலில் போய் என்ன சட்டவிரோத உபகரணங்களை பாவிக்கிறது, மற்றது கரவலை. நான் நினைக்கிறேன் தற்போதைய அரசாங்கத்தின் கொள்கை இந்த சட்டவிரோதமான செயல்கள் எல்லாத்தையும் இயன்ற வரைக்கும் கட்டுப்படுத்துறது. அது உங்களுக்கு தெரியும். இப்போ போதைப்பொருள் எங்களோட மாவட்டத்தில் மீன்பிடித்துறையை விட பெரிய பிரச்சனை போதைப்பொருள். போதைப்பொருள் ஓரளவுக்கு இப்போதைக்கு எங்களுக்கே உணரக்கூடியதாக இருக்குது. அரசாங்கத்தினுடைய செயற்பாடு, எங்களோட என்ன எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட், அதே மாதிரி போலீஸ் உதவியோட இப்போ ஓரளவுக்கு கட்டுக்கு வந்து ஒன்று. ஆனால் இன்னும் முடியல, இன்னும் கணக்க பிரச்சனை இருக்குது. அதே மாதிரி இந்த இப்படி கணக்க பிரச்சனை இருக்குது. அதில் ஒன்று உங்களோட மீன்பிடி துறை தொடர்பாக எனக்கு தெரியும் உங்களோட பிரச்சனை ஏன்னா நீண்ட காலமாக உங்களோட பிரச்சனை தொடர்பாக நாங்கள் இவ்வளோ முயற்சிகள் செய்திருக்கிறோம். தற்போது கடந்த வருடத்திலேயும் மீன்பிடி தொடர்பான ஒரு கூட்டம் நடத்தினாங்க. அதில் எடுத்த ஒரு தீர்மானம் தான் உங்களுக்கு தெரியும், கரவலைக்கு அந்த டிராக்டர் பாவிக்கிறது 6 மாதம் முதல் உடனே நிப்பாட்ட சொல்லி சொன்னது. பிறகு தவணை கேட்டு ஜனவரியோட நிப்பாட்டுறேன். இப்போ அது ஓரளவுக்கு சட்ட நடைமுறைக்கு வந்துட்டுது. ஆனால் இப்போ அந்த அதால் தாங்கள் பாதிக்கப்பட்ட ஒரு பிரச்சனை என்னென்றால், ஒரு சட்டத்துக்கு விரோதமான ஒரு விடயத்தால் பாதிக்கப்பட்டன்றது ஒரு என்ன சொல்றது, ஒரு பிழையான விஷயம். உதாரணத்துக்கு இப்போ உங்களுக்கு தெரியும், சில பேர் காணியை எக்கச்சக்கமாக வச்சுக்கொண்டு முல்லைத்தீவில் நடக்குது, காணியை கணக்கை வச்சுக்கொண்டு இன்னும் கள்ள காணிகளை பிடிச்சு கொண்டு இங்கே காணி இல்லாதார்கள் 3000 4000 குடும்பங்கள் இருக்கு. ஆனால் காணியை பிடிச்சு கொண்டு இன்னும் காணியை வச்சுக்கொண்டு அதுக்கு எதிராக நிற்கணும். என்ன பிரச்சனை என்றால், யார் என்றாலும் சரி, சட்டவிரோதமான செயல்களுக்கு அவையில் போய் இப்படி ஆர்ப்பாட்டம் செய்தோ உண்ண வந்து பிரயோசனம் என்றால் அதை அங்கீகரிச்சா என்ன நடக்கும் என்றால் சட்ட விரோதத்துக்கு அரசாங்கம் அங்கீகரிச்சான்னு வந்துடும். ஆனபடியால் உங்களோட பிரச்சனையும் அரசாங்கம் இதை ஏற்கனவே இந்த கரவலை பாட்டுக்கு எடுத்த தீர்மானத்தில் அரசாங்கம் உறுதியாக இருக்கிறது நான் அறிஞ்சு கொண்டேன். ஆனபடியால் ஏனைய பிரச்சனை நீங்கள் சொல்ற மாதிரி இந்த லைட் போட்டு மீன் பிடிக்கிற விஷயங்களும் மிக விரைவில் கட்டுப்பாட்டுக்கு வரும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்திய ட்ரோலர்கள் வாரதையும் எதிர்காலத்தில் தடைப்படுவேன்னு நினைக்கிறேன். அப்படி வந்தால் தான் இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தில் மீனவர், குறிப்பாக மீனவர்களின் வாழ்வாதாரம் உயரும். ஏன்னா முல்லைத்தீவு மாவட்டம் வறுமையில் முதலாவது மாவட்டமே இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் கணக்கே இருக்குது. விவசாயம் எடுத்தாலும் கணக்கு பிரச்சனை இருக்குது. யானைன்ற தொல்லை, குரங்குன்ற தொல்லை, அதோட காலனியில் பொய்க்குது, எவ்வளோ பிரச்சனைகளோட மக்கள் இருக்கிறாங்க. அதே மாதிரி மீன்பிடிக்கு மெயின் பிரச்சனை இந்தியன் ட்ரோலர் வாரது, சட்டவிரோதமான இந்த மீன்பிடி, கரவலை போன்ற பிரச்சனை. ஆனபடியால் நாங்கள் அரசாங்க அதிபர் என்ற வகையில் உங்களுக்கு முழு ஆதரவு, உங்களோட பிரச்சனையை நாங்கள் உரிய இடத்துக்கு அனுப்புவோம். ஆனால் அரசாங்கத்தின் செயற்பாடுகள் அநேகமாக உங்களுக்கு சாதகமாக இருக்குமென்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நாங்கள் உரிய இடத்துக்கு அறிவிப்போம்.
இது நான் கையை
சார் சார்
நீங்கள் இருக்கீங்க சார், இது வரணும் எங்களுக்கு.
இது கையெழுத்து இல்லை சார், இது மக்கள் சார்பாக நாங்கள் பொதுவாக
ஆ சரி சரி. ஓ பிரச்சனை இல்லை.
ஒரு நிமிஷம். இப்போ நீ எங்கட முல்லைத்தீவு மாவட்டத்துல தண்ணி கரையில இருந்து
நாயா
ம்
எத்தனை மீட்டருக்கு அங்கால கொட்டுலுவல் அமைக்கப்படணும், அவியல்
அது சார் ஒருக்கா கொண்டு
சட்டம் இருக்குதானே அதுக்கு?
வாடிகள் போடப்படணும்.
சட்டம் இருக்குதானே அதுக்கு?
வாடி என்று காணி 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 அடைக்க
காணி காணி அவைய உரிமை காணி.
அதான் அதுக்குரிய சட்டங்கள் இருக்குது. அதுக்கு ரெண்டு துறை இருக்கு. ஒன்று கரையோர பாதுகாப்பு திணைக்களம், ரெண்டாவது மீன்பிடி திணைக்களம். சரிதான். இந்த ரெண்டு திணைக்களத்துக்கும் உரிய விதிகள் விதிமுறைகள் இருக்கு. நாங்கள் அதை ஒருக்கா ஆராய்ஞ்சு பார்க்குறோம் திருப்பி.
இல்ல மன்னிக்கணும் சார், என்னடா நாயாத்துல நாங்கள் இருக்கிறோம். நாயாத்து கிட்டத்தட்ட 60-65 குடும்பம் இருக்கு. அவர் 50 வருஷத்துக்கு மேலேயா தான் அவர் அங்க வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கணும். இப்ப காணி என்று அவரோட காணி அவர் எடுக்கட்டும், எங்களுக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை. நாங்கள் அதை பத்தி யோசிக்கவே இல்லை. எங்களுக்கு காணி அவர்கிட்ட காணி எங்களுக்கு தேவை. கரக்கடை இந்த தண்ணி வரையும் வேலி என்றால் இப்ப அங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30 போட்டுக்கு மேல நாங்க சிறு தொழில் செய்யறாங்க சூடவர் நாயாறு
எவ்வளோ நியாயத்தில் எவ்வளோ
நான் ரொம்ப ரொம்ப செம்மல கிழக்கு
கிராமம் ஒன்பதாங்கட்டு செம்மல கிழக்குல. அப்ப நாங்கள் இல்ல
இல்லை, ஞாயிறு பாலத்துக்கு அங்காலேயும்
இல்ல முன்னுக்கு முன்னுக்கு
நீங்க முன்னுடைய அரசாங்கத்தால கொடுக்கப்பட்ட காணி தான்.
இங்கே
அது நீரியல் வரும்
இப்ப சுனாமிக்கு முன்னுக்கு எங்களுக்கு கிட்டத்தான் தந்தது காணி.
ஓ
எங்களுக்கு கரக்கடையில இருந்து ஒரு 100 மீட்டர் காணி தான் தந்தது. சுனாமிக்கு புறம் சொன்னீங்கன்னா 200 மீட்டர் அரசாங்கத்தாலே 200 மீட்டர் அங்கால தான் நீங்கள் ஒரு எங்க எல்லாருக்கும் 20 வச்ச காணி தான் தந்திருக்கு. 20 வச்சு எங்களுக்கு காணும். அது ஓகே. தொழிலுக்கு போய் வாரது கடும் பிரச்சனை.
சார். இது இப்ப
கடற்கரையிலேருந்து எவ்வளோ தூரம்?
அவர் 50 மீட்டர்ல அடைக்க போறோம். 50 அடி கால் 50 அடியில நாங்கள் இந்த இருக்காம அவர் சொல்றாரு.
ம் அவற்றை காணி கடற்கரையோடு இருக்கா?
நான் சொன்னோம் பாதை
ஓ
இல்ல இவர்கிட்ட சொல்லிட்டோம். அவன் வந்து இந்த வரையும் பாக்க நாங்க சொல்லாத இடமும் இல்ல, கேட்டு களைச்சி போனோம். இப்ப வந்து அடைக்க போனா நாங்க சொன்னா அடைக்க கூடாது. அடைச்சா நாங்க போலீஸ்ல எங்க போனோம் எங்களுக்கு பயம் இல்லை, வேலியை பிடிங்க
ஆனா சார் நீரியல் வள திணைக்களத்தால தான் அந்த 65 குடும்பத்துக்கும் அந்த துறை போட் வச்சு தொழில்
குடும்பம் பதவி இருக்கு.
கொடுத்துருக்கு,
செய்யறதுக்கு
ஓ அனுமதி இருக்கு.
அனுமதி கொடுத்துருக்கு.
ஓ அவர் என்னென்றால் வந்து அதை விட ஒரு பாதா சேர் இருக்கு.
அனுமதி கொடுத்துருக்கு நீரியல் வள திணைக்களத்தால.
சூறாவளி படிச்ச சூறாவளி காத்துக்கு எங்களோட கடை அவரே 50 ஏக்கர் 60 ஏக்கர் சொல்லினா இப்ப ஒரு 50 மீட்டருக்கா நாங்க தப்பினாங்க.
எத்தனை ஏக்கர் அவருக்கு காணி இருக்கு?
நாயாத்து இப்ப வெள்ளம் ஏறி கடலாலயம் வந்துட்டு ஆத்தாலயம் வந்துட்டு குட்டியால தப்பினாங்க.
அந்த குட்டியில இருந்தபடியா தான் இவங்க தப்பினாங்க, இல்லாட்டி இல்ல.
இப்ப எல்லா பாதையும் அடைச்சால் ஒரு பாதானம் விடுவாராம். நாங்கள் இன்னொரு காத்து சூறாவளி வராதுன்னு இல்லை. அது எங்களுக்கு தெரியும். இயற்கை எப்படி வேணும்.
நீங்க அந்த விஷயம் தொடர்பாக எனக்கு ஒரு முறைப்பாடு அளித்தாரீங்க.
ஓ சார்.
எந்த இடம் எல்லாம் போட்டு தாங்க, நான் ஒரு எங்களோட ஆஃபீஸை வச்சு பார்க்குறேன்.
ஓ ஓம் சார், நன்றி சார்.
பார்த்துட்டு அதுக்குரிய சரிதானே? அவன் விவரத்தையும் தாங்க.
ஆ சார்.
சரிதான்.
இப்ப இவைகளுக்கு அந்த பிரச்சனை இல்லை. நாங்கள் இங்க இருந்து முல்லத்தில இருந்து அலம்பிலுக்க தொழிலுக்கு போறோம்டா, எங்களுக்கு ஒரு ஆபத்து வந்துருந்தா நாங்க அந்த கடற்கரையெல்லாம் கொண்டு விட போறோம்டா. அவர் கரையோரத்தில் அடைச்சி வச்சிருந்தா நாங்க அந்த போட்டை
எங்க விடுறது?
நான் பாக்குறேன், நீங்க முறைப்பாடு எழுத்தாங்க, எழுத்துல தாங்க பாக்குறேன்.